இன்றைக்கி நாள் எப்படி அமைஞ்சது உங்களுக்கு? வந்தவங்க ஒரு லைக்கை போடுங்க அண்ணா. நம்ம லைனில் ராஜபாளையம் நாய் ஃபேமஸ். அப்படியே வந்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோ ஃபேமஸ்.
எல்லாம் தெரியும் முருகேஷ். ஒரு பேச்சுக்காக தான் சொன்னேன். ஜெயிலுக்குள்ள வேலை வெட்டி இல்லாம கையில படாம இருந்துக்க சொல்லு. அதான் ஆளுக்கு
அண்ணே ஹாய்ண்ணா, வந்தவங்க ஒரு லைக்கை போடுங்க.
செஞ்சா போக வேண்டியதுதான். நீங்க பண்ண காரியம் எல்லாம் அதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத. என்ன? அதெல்லாம் சாகுற வரைக்கும் மாறாது. சரி, ஜெயில இருந்து வந்தீங்க, இனிமேலாவது ஒழுங்கா இருங்க. பொம்பளைங்கன்னா இனிமேலாவது மதிக்கணும். பொம்பளைங்க ஒன்றும் துணிமணி சுபாவம் கிடையாது. அது புரிஞ்சுக்கணும். வேற என்ன சொல்றது? நாம என்ன கேட்கறதுன்னு நினைச்சேன். இன்னொரு தடவை பொம்பளைங்க கிட்ட தப்பா நடந்துட்டேன்னு வை, உன்னை ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாதபடி நான் பண்ணிடுவேன்.
ஃப்ரீயாக இருக்க டயத்துலலாம் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் பண்ணாமல் ஏதாவது கொஞ்சம் மக்களை என்டர்டெயின் பண்ணுவோம், கொஞ்சம் நல்ல உறவுகளை தேடி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அப்படியே வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். சரி, வந்து அந்த டை ஒர்க்கு போயிட்டு வந்து அந்த டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதான் கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணா. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குது என்னென்னு சொல்லுங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கம் சிக்கம் மிஸ்டர் சிக்கம், ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
Okay okay. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வாழ்க்கை எப்படியோ போகுது அப்படிங்கிறீங்களா? வாழ்க்கையை நம்ம சமாளித்து நம்ம தான் ஓட்டணும், வேறு வழி கிடையாது. கஷ்டங்களோடு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு தான் கடந்துக்கிட்டு இருக்கோம்.